ஹாய் என் செல்ல புச்சி, உன்னை காதலித்த நாட்கள்ல எத்தனையோ கஷ்டம் தந்து இருக்கிறாங்க. அதை விட சந்தோஷமா என்னை பார்த்து கொண்டீங்க. இப்ப மட்டும் இல்லை, இனி எத்தனை பிறந்த நாள் வந்தாலும் உங்க கூட கொண்டாட வேண்டும். ஆனா நீங்க என் பக்கத்துல இருக்க மாட்டீங்க. இந்த நாளிலிருந்து உங்ககிட்ட எப்ப வந்து சேருவர் என்று தவித்துக் கொண்டிருப்பேன். உங்க குடும்பத்துல எந்த ஆதரவும் இல்லாமல் நான் தவிக்கும் கஷ்டம் மிக கொடுமையா இருக்கு. எனக்குன்னு செல்லமா நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க.
ஆனால் வீட்டு
உங்களை விட்டுட்டு எப்படி நான் போறேன்னு தெரியல புச்சி. என் இதுவரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் என்ன இதுவரைக்கும் நீங்கள் எந்த குறையும் வைக்கவில்லை. உங்களுக்கு நான் வைத்த ஒரு குறை என்றாலே கஷ்டமா இருக்குன்னா கோவிச்சு கொள்ளாதீங்க. உங்களுக்கு நான் வச்ச குறை என்னால உங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்கல முடியாமல் போயிட்டது. அதுக்கு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க சொல்லி எங்களுக்கு வந்து அந்த பண்ண முடியுமா? நான் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறேன். ஓகே, அதை திறந்து பாருங்க. ஆகும் பாருங்க ஆகும். ஓகே, பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்குன்னு சொல்லி அனுப்பப்பட்ட ஒரு ஃப்ரேம். இது யார் தந்திருப்பான்னு?
இது ஒய்ஃப் தான் கொடுத்துருப்பேன்.
ஏன்
நேம் அடிச்சு புச்சிண்டு அவங்க தான்,
புச்சி என்று சொல்லி அடித்தால் வைஃப் தான்.
அவங்க தான் அப்படி கூப்பிடுவாங்க.
ஓகே, அதில் இந்த ஃபோட்டோவில் ஸ்பெஷலாக, இந்த ஃபோட்டோ தானே, இந்த ஃபோட்டோவில் ஸ்பெஷலான விஷயம் இருக்கு, நீங்கள் கண்டுபிடிங்க. அப்போ
என்ன பேச?
ஆ, இந்த ஃபோட்டோவே ஸ்பெஷல் தானே அப்படியா?
ம், ஆமாம்.
ஆ, என்னன்னு சொன்னால் இது வந்து கீறி தந்திருக்கிறாங்க. அதுவும் வந்து எந்த தலை கீறப்பட்டேன்னு சொன்னால் உங்களோட ஒய்ஃபின் ரத்தத்தால வந்து கீறின படம் தான் இது.
சத்தமா.
உங்களோட ஒய்ஃபின் ரத்தத்தால வந்து உங்களுக்கு என்று சொல்லி பிறந்த நாளுக்கு வந்து மறக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி தந்திருக்கு. அப்படியே வந்து ரத்தம் தான், உங்களோட ஒய்ஃபின் ரத்தம் தான் அப்படி வந்து ஒரு ஆட்டா வந்து டிசைன் பண்ணி கீறி தந்திருக்கிறாங்க.
ம்,
ஓகே, அப்போ உங்களோட ஒய்ஃப் வந்தபடியா சொல்லுங்க. அப்போ உங்களோட திருமணம் வந்து காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட காதல் தான்?
ஆமாம். காதல்.
எவ்வளோ வருஷம் காதல்?
3 வருஷம் கூட.
3 வருஷம். அப்போ திருமணமாகி
இப்போ 2 இயர்ஸ் ஆகுது.
அப்போ ஒரு 5 வருஷம் அவங்களோட கடந்துருக்கிறீங்க அப்படியா?
ஆ,
ஓகே, இப்படி ஒய்ஃப் கிட்ட இந்த எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, அது செய்வானை இப்படி புல்லட் எல்லாம் கொடுத்து.
ஆ அந்த வாழ்க்கையை உங்களுக்கு என்ன சொல்லி தந்திருக்கிற பிளட் தாரெல்லாம் பெரிய விஷயமா இல்லை.
ஆமாம், அதான் நிறைய செஞ்சுவா.
ஓகே,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்,
ஓகே, உங்களோட கேள்வி என்னன்னு சொன்னா, இப்போ உங்களோட காதல் தானே, உங்களோட காதல் திருமணம் தானே, உங்களோட காதலை யார் முதல் ப்ரொப்போஸ் பண்றது? அவாவா இது நீங்களா?
நான் தான்.
நீங்கள் தான். எப்படி ப்ரொப்போஸ் பண்ணீங்க?
இல்லை.
உண்மையெல்லாம் வேற இத நீங்களா ப்ரப்போஸ் பண்ண?
ஆமா, நான் தான் ஃபர்ஸ்ட்
எப்படி ப்ரப்போஸ் பண்ணீங்க?
அது எத்தனை தெரியல வடிவா.
தெரியலையா? சரி, இப்ப எங்களுக்கு முன்னுக்கு ப்ரப்போஸ் பண்ணி காட்டுவீங்களா?
அப்படி
வாங்க.
அவங்க காட்டானே.
சரி, அவங்களுக்கும் ப்ரப்போஸ் பண்ணட்டாங்கன்னு ஒரு விருப்பம் தானே. அவங்களை முன்னுக்கு பாப்போம் நீங்கள் எப்படி ப்ரப்போஸ் பண்றீங்க. அக்கா பக்கத்துல வாங்க.
I love you.
Okay okay, சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஓகே, அவங்க இன்னொரு கிஃப்ட்டும் வந்து அனுப்பியிருக்காங்க. இதை அவங்களே கொடுத்தீங்கடா. இப்படியான ஒய்ஃபுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பிறந்த நாளுக்கு வந்து இப்படி கிஃப்ட்டுகள் எல்லாம் செய்திருக்காங்க. ரத்தத்தால வந்து ஒரு படத்தை வந்து கீறி தந்திருக்கிறாங்க.
ம்.
அப்படியான ஒய்ஃபுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அது எப்படி சொன்னாலும் அது கூட
ஓகே ஓகே, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
எப்படி?
உங்களோட லைஃப்ல உங்களோட ஒய்ஃப் எவ்வளவு உங்களுக்கு முக்கியம் நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா பாசம் நம்மளுக்கு கிடைக்கல, அது அம்மாவுக்கு மேல அவங்க எல்லாமே.
ஓகே, இதை விட பெரிய வார்த்தை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை விட உங்களோட ஒய்ஃப் வந்து எங்களுக்கு ஒரு வசனம் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிவிடுவா. அது மேல இந்த கட்டம் வாசிக்கலாமா இல்லையா எனக்கு அது கூட தெரியல. உண்மையா கஷ்டமா தான் இருக்குது. ஆனாலும் அவன் கட்டாயம் வாசிக்க சொல்லி அனுப்பியிருக்கிறான். உண்மையான கஷ்டமா இருக்குது. நீங்க தயவுசெய்து இதை நினைச்சு போடாதீங்க. ஓகே, நான் வாசிக்கிறேன்னு பாருங்க. ஹாய் என் செல்ல புச்சி, உன்னை காதலித்த நாட்கள்ல எத்தனையோ கஷ்டம் தந்து இருக்கிறாங்க. அதை விட சந்தோஷமா என்னை பார்த்து கொண்டீங்க. இப்ப மட்டும் இல்லை, இனி எத்தனை பிறந்த நாள் வந்தாலும் உங்க கூட கொண்டாட வேண்டும். ஆனா நீங்க என் பக்கத்துல இருக்க மாட்டீங்க. இந்த நாளிலிருந்து உங்ககிட்ட எப்ப வந்து சேருவர் என்று தவித்துக் கொண்டிருப்பேன்.
ம்.
உங்க குடும்பத்துல எந்த ஆதரவும் இல்லாமல் நான் தவிக்கும் கஷ்டம் மிக கொடுமையா இருக்கு. எனக்குன்னு செல்லமா நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க.
ஆனால் வீக்கு
உங்களை விட்டுட்டு எப்படி நான் போறேன்னு தெரியல. என் இதுவரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் என்ன இதுவரைக்கும் நீங்கள் எந்த குறையும் வைக்கவில்லை. உங்களுக்கு நான் வைத்த ஒரு குறை என்றாலே கஷ்டமா இருக்குன்னா கோவிச்சு போடாதீங்க. உங்களுக்கு நான் வச்ச குறை என்னால உங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்கல முடியாமல் போயிட்டுது. அதுக்கு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து அந்த அக்கா அனுப்பி விட்டவ. உண்மையில இதை பார்க்கல, இது வாசிக்கிறதா வேண்டாமா எனக்கு அது தெரியல.
ம்.
உங்களோட காதல் வந்து இவ்வளவு ஒரு ஆழமான காதல், ஆனாலும் சில சில பிரச்சனைகள் வந்து இருக்குன்னு சொல்றதை நாங்கள் இதுல அக்கா அனுப்புறதுல இருந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான். ஆனால் ஏன்னா எனக்கே உண்மையாக கஷ்டமா இருந்தது. எல்லாம் இதெல்லாம் வாசிக்கலாமா, நீங்கள் அதை எப்படி எடுப்பீங்கன்றதெல்லாம் தெரியல. அப்படி இருந்து இந்த அக்கா கட்டாயம் ஒரு அனுப்பி வாசிங்கன்னு சொல்லி எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஓகே, உங்களோட ஒய்ஃப் பக்கத்துல அன்னைக்குதான் என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்றேன், அதை சொல்ல வார்த்தை இல்லையா, அதை சொல்ல.
நான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில வைஃப்ன்றவங்க வந்து முக்கியமானவங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைஃப் வந்து கிடைச்சிருக்காங்க.
ஆமா, என்ன நம்பி வந்தவங்க.
அதான் உங்களோட புகைப்படங்களை பார்க்கலையே வந்து தெரியுது நீங்கள் என்ன மாதிரியாக வந்து உங்களோட காதல் பயணம் இருந்திருக்குது. இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியா வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து மறக்காமல் வேற யார் வேற ஒருத்தங்கள் கிஃப்ட்கள் அனுப்புறது வேற, உங்களோட வைஃப் பக்கத்துல இருந்து கொண்டு உங்களை தெரியாமல் செய்யறன்றது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். அது எங்கள் மூலமா வந்து செய்திருக்கிறேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாள் வந்து இந்த 30 கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்.
நன்றி.
50 ஆகணும், 100 ஆகணும், 150, 200 எல்லாம் கடக்கணும். அப்பவும் இந்த 5 வருஷ காதல் 50 வருஷ காதல் ஆகணும், 100 வருஷம் 150 வருஷமா வந்து போகணும்.
கரெக்டா.
எப்பவுமே வந்து எங்களோட வாழ்த்துக்கள். இதே சந்தோஷம், இதே மகிழ்ச்சி, இதே அன்போட வந்து உங்கள் ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுக்காமல் எப்பவுமே மகிழ்ச்சியா இருங்க. எங்களோட வாழ்த்துக்கள். என்ன உங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
உங்களோட காதலுக்கும் வந்து எங்களோட வாழ்த்துக்கள். ஓகே அக்கா, என்ன ஓகே அண்ணா, நன்றி.
ஓகே, நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.